இது நம் நம்பிக்கையின் நேரம். ஒன்று நாளாகமம் பதினெட்டாம் அதிகாரம் ஆறாம் வசனம். தாவீது போன இடத்திலெல்லாம் கர்த்தர் அவனை காப்பாற்றினார். ஒரு மனுஷன் அல்லங்க, கர்த்தரே தாவீதை காப்பாற்றினார். ஏன்? தாவீதுக்கு பல இடங்களில் யுத்தம், பல விதங்களில் அவருக்கு யுத்தம். சவுலால் எப்பொழுதும் அவருக்கு ஆபத்து, இதோ பெலிஸ்தியர்களால் எப்பொழுதும் அவருக்கு ஆபத்து. அவரை சுற்றி யுத்தம் நடந்து கொண்டே இருந்தது. தேவன் ஒரு நாளும் தாவீதை கைவிடவில்லை. தாவீது போன இடத்திலெல்லாம் கர்த்தர் அவனை காப்பாற்றினார் என்று பார்க்கிறோம். இதே போலதான் உங்களுக்கும் எப்பக்கத்திலும் நெருக்கம் இருக்கும், எப்பக்கத்திலும் போராட்டம் இருக்கும், யுத்தம் இருக்கும், ஆபத்துகள் இருக்கும். உங்களுக்கு தெரியாமலே உங்களை சுற்றிலும் ஆபத்துக்கள் இருக்கும். தேவன் சொல்லுகிறார், நீ போகிற இடங்களிலெல்லாம் உன் தேவனாகிய கர்த்தராகிய நான் உன்னை காப்பாற்றுவேன். God bless you. கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பார்.